அம்மா, ஓ மருமகாரி வீட்டுல இல்லல்ல? ஆமாட்டி, அவ ஃப்ரெண்டோட தம்பிக்கு கல்யாணமா, அதனால அங்க போயிருக்கா. நல்லதா போச்சுமா. நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன், அதை சொல்லதுக்கு ஈஸியா இருக்கும். என்னடி புதுசா என்ன குண்ட கிண்ட தூக்கி போட போறியா என்ன? ஆமா, உனக்கு எப்ப பார்த்தாலும் நான் வந்தாலே இப்படித்தான் எதையாவது சொல்லுவேன். அது இல்லம்மா, ஏம்மா என் புருஷன் ஒரு விஷயம் சொன்னாரு, அதை உன்கிட்ட சொல்லலான்னு இருக்கேன். என்னடி விஷயம்? அந்த ஆளு காசு கீசு ஏதாவது கேட்டானா? ஐயோ அம்மா, அதெல்லாம் இல்ல, என்ன சொல்ல விட. சரி சொல்லு. அம்மா, ஓ மருமகரியே விவாகரத்து பண்ணிட்டு என் தம்பிக்கு புதுசா ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைப்போமா? எடு விளக்க மாட்டேன். என்னடி பேசுற? ரெண்டு பிள்ளை இருக்கு என் மவனுக்கு, இப்ப வேற ஒருத்தி கட்டி வைக்கணுங்கிற இது என்ன? இதெல்லாம் உன் புருஷன் சொன்னானா? அவனை விளக்க மாத்த கொண்டு சாத்து. ஏமா கோவப்படுற? அவரு அதாவது அவரோட சித்தி மாவா ஒருத்தி இருக்காளாம், அவளுக்கு நீ கூட பார்த்துருப்ப, செல்வி வேலைக்கெல்லாம் போறா பத்தியா, அவளுக்கு தோசம் சரியில்லைன்னு வர்ற மாப்பிள்ளையெல்லாம் தட்டி தட்டி போகுது, கல்யாணமே நடக்க மாட்டேக்கு. முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிட்டு, நல்ல காசு பணம் காரு பங்களான்னு எல்லாம் தராவலாம். அதான் சொல்ல சொன்னாங்க, உன் தம்பிக்கு ரெண்டாம் தரமா இருந்தாலும் பரவாயில்ல, அவளை கட்டி வைப்போமா அப்படின்னு சொன்னாவளாம். அதான் என் புருஷன் கேட்க சொன்னாரு உன்கிட்ட, நீ இப்படி எரிஞ்சு விழுத. இது விளக்க மாட்டேன், கேட்கறதுக்கே உனக்கு இப்படி தயக்கமா இருக்குல்ல, எப்படி உன் தம்பிக்கு ரெண்டா கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லுவேன்? இது நல்லாவா இருக்கு? ஐயா அம்மா, அவ வேணா ஒரு மூலையில இருந்துட்டு போறா, விவாகரத்து கூட பண்ண வேண்டாம், காசு பணம் தராவனா வேண்டானா இருக்கு. எம்மா நல்ல பங்களா வீடெல்லாம் தருவாவோ, எம்மா நல்ல வசதி வேறம்மா, நான் புரிஞ்சுக்கோமா, நானும் இன்னும் நல்லா இருக்கலாம், என் புருஷனுக்கு ஒரு ஐம்பது லட்சம் தாரேன்னு சொல்லியிருக்காவலாம். அதான்.
பாத்தியால இந்த குண்டு பூசணிக்கா எப்படியெல்லாம் பேசுது, எங்க அம்மாக்கு எதிராக எப்படி திட்டம் போடுதுன்னு.
ஐம்பது லட்சம் போதுமா உனக்கு? என்ன ஐம்பது லட்சம்? ஒரு கோடி ரூபா கூட கிடைக்கும். உன் புருஷனுக்கு இன்னொரு கல்யாணம் நீயே பொண்ணு பார்த்து கட்டி வச்சிரு, சரியா? பேவுல என்னைய பார்த்து என்ன பேச்சு பேசுத? முளைச்சு மூணு இலை விடல, என் புருஷனுக்கு கல்யாணம் கட்டி வைக்கணும்னு சொல்லுவியல, விளக்கு மாத்த கொண்டு சாத்தி சாத்துன்னு சாத்திர போறேன். உன் புருஷனுக்கு கட்டி வச்சா மட்டும் உனக்கு எம்பூட்டு கோவம் வருது, அப்படித்தானே? உன் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சா சுமதியோட அம்மாக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அறிவில்ல. இது என் வீட்டு விஷயம், நீ மூணாவது மனுஷன், என் வீட்டு விஷயத்துல மூக்க நுழைப்பியல, அவளுக்கு ஏன்ட்டுக்கிட்டு இங்க வந்துட்டியோ? ஒழுங்கா போறியா? உன்னைய கையையும் காலையும் கெட்டி வச்சு முளத்துல அரைச்சு கண்ணுல ஆப்பிர போறேன். ஆய மூடு, அரைஞ்சு பல்லக்கிலெல்லாம் கலத்தி போடுவேன். அந்த பையன் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? என்னம்மா இப்படி பேசுற? உன் மருமகளுக்கு ஏன்ட்டுக்கிட்டு பேசுற?
அரைஞ்சு பல்லக்கிலெல்லாம் கலத்தி போடுவேன். ஏதோ பேசுறியன்னு விட்டுக்கிட்டு இருந்தா ஒரே அடியா ஆடுவியோ. எனக்கு என் மருமவளை பிடிக்காதுதான். அவ ஏதாவது திண்டக்கு மண்டலா பேசுவா, அதுக்காக அவளை விலக்கி வச்சுட்டு இன்னொருத்திய கூட்டியாந்து இந்த வீட்டுக்குள்ள வையின்னு பேசுறியே, எம்பது திமிர் இருக்கு. ரெண்டு பிள்ளைகள் இருக்கு அவளுக்கு. விளக்கு மத்த கொண்டு சாத்தி போடுவேன். உன் புருஷனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா மட்டும் உனக்கு குத்து குத்துன்னு குத்துது. அத மாதிரி தானே எல்லாருக்கும் இருக்கும். இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா உன் புருஷனை இருக்க சொல்லு, இல்ல நடக்கிறதே வேற.
என்ன முழிக்கிற? உனக்கு வந்தா மட்டும் நல்லா வலிக்கும், அப்படித்தானே எல்லாத்துக்கும் இருக்கும். இனி இந்த வீட்டு பக்கம் வந்த வெளுத்து போடுவோம் பார்த்துக்க. ஒழுங்கா போயிரு. எங்க அப்பா கிட்ட போன் போட்டு சொல்லுதே, அப்புறம் இருக்கும் உனக்கு.
எம்மா என்ன பேச்சு பேசுதே நீ? நீயும் அதுக்கு கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி எல்லாம் பேசுற, ஏமா என்ன இப்படி அவமானப்படுத்துத? இங்க பாரு, விளக்க மத்த கொண்டு அடிக்காம விட்டுருக்கனேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க. மரியாதையை எடுத்த காலி பண்ணு. சின்ன பிள்ளைகளுக்கு இருக்கிற அறிவு கூட உனக்கு கிடையாது. என்ன பேச்சு பேசுற? மரியாதையை ஓடி போயிரு. வேணும்னா ஓம் புருஷனுக்கு இந்த பையன் சொன்ன மாதிரி இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வச்சு அப்புறம் சந்தோஷமா இரு. காசு பணம் எல்லாம் வரும். அதுக்காக ஏமா உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சேன், நடக்கிறதே வேற. அதுவும் முடியலையா? உனக்கு வேணா ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கட்டிக்கோ, பணக்கார மாப்பிள்ளைய. மரியாதை ஓடி போயிரு. போமா, என் மூஞ்சிலே முழிக்காத. என்னை எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்துற. இனி இந்த வீட்டு பக்கமே வர மாட்டேன். வராத, ஓடு. வந்துட்டா பெருசா. அறிவு கட்ட கழுத, என்ன பேச்சு பேசுது. பரவாயில்ல ஆச்சி, இப்பதான் நீ சூப்பரா பேசுற. நீ ரொம்ப நல்லா பேசுன. பரவாயில்ல, உன் மவளா இருந்தாலும் ஏசி அனுப்பிட்டியே. பின்ன என்னல கீர்க்கு செருக்கி. ஏன் மவனுக்கு ரெண்டாம் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற? அவளுக்கு சொன்னா மட்டும் வலிக்கல. இது என்ன பேச்சு? அறிவு கட்ட கழுத.
ஆச்சி சூப்பர் ஆச்சி, நீ ரொம்ப நல்லவா.
எல்லாம் உங்ககிட்ட கத்துக்கிட்டதுதான். சின்ன பிள்ளையில உங்களுக்கு இருக்க அறிவு கூட இந்த கழுதைக்கு இருக்க மாட்டேக்கே. என் மருமவளுக்கு எனக்கும் ஆயிரம் இருக்கும். அதுக்காக என் மருமவளை விட்டு கொடுக்க முடியுமா? அவ தங்கம். ஏதாவது ஒரு விஷயத்துல என்கிட்ட அதுவும் உன்னை ஏசினாதான் சத்தம் போடுவா. வேற என்ன இருக்கு? அதுக்காக வேற ஒருத்தி கொண்டு வந்து இந்த வீட்டுல வைக்க முடியுமா? அறிவு கெட்ட கழுத, அறிவு கெட்டத்தனமா உளறிக்கிட்ட அலைதா. எப்பவும் இப்படியே ராட்சி, இதான் சூப்பரா இருக்கு. ஏல, எல்லாம் ஒண்ணுதான் சொல்லணும். நீதான் என் அறிவு கண்ணை திறந்திருக்க. உன்ன மாதிரி ஒரு பிள்ளைய பெற்றுக்கிறதுக்கு உங்க ஆத்த கொடுத்து வச்சிருக்கணும். நீ தான் இப்படி சொல்ற. இந்த பக்கத்துல ஒருத்தி நிக்கல, எப்போ போட்டாலும் என்கிட்ட சண்டை போட்டுட்டே தான் இருப்பா தெரியுமா?
சைடு கப்பில் என்ன போட்டு கொடுப்பியோல? எனக்கு உன்னை ரொம்ப தான் பிடிக்கும். ஆனால் நீ ஏதாவது சண்டை போடும்போது எனக்கு கோவம் வந்துடும்.
சரி சரி, சண்டை போடாம போய் விளையாடுங்க, சரியா?
ஆ சரி ஆச்சி.
உன் கையால எங்களுக்கு ஏதாவது செஞ்சு தாயே. செஞ்சுட்டா போச்சு. உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லி செஞ்சு தரேன். எனக்கு பால் பாயசம் பிடிக்கும். பால் பாயசம் செஞ்சு தரியா? அதுக்கு என்ன, ரெண்டு பேரும் போய் விளையாண்டுட்டு வாங்க, செஞ்சு வைக்கிறேன். அஞ்சு பேத்துக்கு செஞ்சு வைக்கணும் சரியா? நானு, இவா, அப்புறம் அந்த பிள்ளை, அப்புறம் போண்டா பையா, அப்புறம் சரவணு, அப்புறம் வாடையாடு என் மச்சான். அஞ்சு ஆறு பேருக்கு செஞ்சு வை சரியா? அட பையோல, உங்க ரெண்டு பேத்துக்கு செஞ்சு வைக்கணும்னா அஞ்சாறு பேருக்கு செஞ்சு வைக்க சொல்றேன். சரி சரி, செஞ்சு வைக்கிறேன், போய் விளையாண்டுட்டு வாங்க. நாங்க போய் விளையாண்டு வரோம், பாய்.
வரேன் ஆச்சி.
சரி சரி, பார்த்து விளையாடுங்க. ஏதில ஓவா, என்ன பேச்சு காலங்கத்தால வந்து இப்படி பேசிட்டு போயிட்டா? மனசு என்னமோ போல இருக்கு. ஹம், இந்த சின்ன பிள்ளைகளுக்கு இருக்க அறிவு இவளுக்கு இல்லாம போயிட்டே. என் மருமவக்காரி காதுல மட்டும் உளுந்துருந்துச்சு, இவ பம்பைய அறுத்து போட்டிருப்பா.